விக்கினம் தீர்க்கும் விநாயகரை கொண்டாடும் நாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்பது பக்தர்களின் மனதில் மிகுந்த ஆனந்தமும் நம்பிக்கையும் ஊட்டும் திருநாளாகும். எந்த ஒரு சிறிய காரியத்திலிருந்தும் பெரிய முயற்சிகளிலிருந்தும் துவங்கும் முன் பிள்ளையார் சுழி போடுவது தமிழ் மரபின் முக்கிய அம்சமாகும். விநாயகர் சதுர்த்தி அனைவரும் கொண்டாட வேண்டிய பண்டிகை. விநாயகர் என்றாலே அனைவருக்கும் பிடிக்கும். காரணம் அவரது தோற்றம் மற்றும் அவரது எளிமை. கோயில் வேண்டுமென்றில்லை, அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் கூட எழுந்தருள்வார். அவரவர் அவரவருக்கு பிடித்த அலங்காரங்கள் செய்யலாம், வழிபடலாம். மஞ்சளில் பிடித்து வைத்தாலும் பிள்ளையார்தான், சாணத்தில் பிடித்தாலும் பிள்ளையார்தான். எளியவர்களுக்கு கிடைக்கும் அருகம்புல், எருக்கம்பூ மாலை என மற்றவர்கள் புறந்தள்ளும் விஷயங்களைத்தான் ஏற்றுக்கொண்டு அருள் செய்பவர். அப்படிப்பட்ட விநாயகரை கொண்டாடும் நாள் விநாயகர் சதுர்த்தி. பொதுவாக பூஜை செய்ய நேரம் காலம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. என்றாலும் மிகுந்த நற்பலன்கள் ஏற்பட நல்ல முகூர்த்தத்தை தேர்வு செய்து வழிபடுவது விசேஷம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் செய்யலாம். இந்த நேரம் குளிகை என போற்றப்படுகிறது. குளிகையில் செய்யும் நற்காரியங்கள் மென்மேலும் பெருகும், புண்ணிய பலன்கள் பெருகும், அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மாலையில் பூஜை செய்யும் வழக்கமுடையவர்கள் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பிரதோஷ காலத்தில் பூஜை செய்வது விசேஷம். பிள்ளையார் பூஜையின் சிறப்பு. பிள்ளையார் பூஜை என்பது தமிழ் கலாச்சாரத்தில் மட்டுமன்றி இந்தியாவில் பல பகுதிகளிலும் மக்களின் இதயத்தில் இடம் பிடித்த திருநாளாகும். விக்னேஸ்வரர் என்று அழைக்கப்படும் பிள்ளையார் தடைகளை நீக்கும் தெய்வமாக அறியப்படுகிறார். அவரின் பூஜை நமது வாழ்க்கையில் அமைதி, வளம், வளர்ச்சி ஆகியவற்றை வரவேற்கும் ஒரு ஆன்மீக நிகழ்வாகும். பூஜைக்கு தயாராகும் வீட்டு சூழல். விநாயகர் சதுர்த்தி நாளில் அதிகாலை முதலே வீடு முழுவதும் தூய்மையாக்கப்படுகிறது. பசுமையான தோரணங்களால், மாமர இலைகளாலும் கோலங்களாலும் வீடு அலங்கரிக்கப்படுகிறது. மண் அல்லது உலோகத்தில் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலையை பூஜை மேடையில் வைத்து மலர்களால், சந்தனத்தால், குங்குமத்தால் அழகுபடுத்துகிறார்கள். நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, எலுமிச்சை சாதம், கடலை, பருப்பு பொங்கல் போன்ற சிறப்பு உணவுகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. பிள்ளையார் பூஜை என்பது வெறும் மதச்சடங்கு மட்டுமல்ல, அது குடும்ப ஒற்றுமையை, நல்லிணக்கத்தை பகிர்ந்து மனப்பான்மையை வளர்க்கும் தருணம். குடும்பத்தினரும் உறவினரும் நண்பர்களும் ஒன்றாக கூடி பிள்ளையாரின் அருளை வேண்டுகிறார்கள். இந்த பக்தி மற்றும் மகிழ்ச்சி சூழலில் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பரவி வளமும் வளமையும் நம்மை சென்றடைகின்றன. விநாயகர் வழிபாடு மனதில் அமைதியையும் சமநிலையையும் உருவாக்குகிறது. பிரார்த்தனை மற்றும் பூஜை செய்யும் போது ஏற்படும் நேர்மறை ஆற்றல் மன அழுத்தத்தை குறைத்து சாந்தமான எண்ணங்களை உருவாக்குகிறது. இதனால் நம் முடிவெடுக்கும் திறன் தெளிவடைகிறது.
பிள்ளையார் திருவிழா குடும்பத்தினரையும் உறவினர்களையும் அயலாரையும் ஒரே இடத்தில் இணைக்கிறது. ஒன்றாக கூடி பாடல்கள் பாடி நெய்வேத்தியங்களை பகிர்ந்து கொள்ளும் போது மனித உறவுகள் வலுப்படுகின்றன, சமூக ஒற்றுமையும் அமைதியும் பரவுகின்றன. இந்த விழா ஆன்மீக அர்த்தத்தையும் நடைமுறை வாழ்க்கை நெறிகளையும் ஒருங்கிணைக்கிறது. பிள்ளையார் தரும் அறிவு வாழ்க்கையின் சிக்கல்களை சமாளிக்க புத்திசாலித்தனமாக வழிகாட்டுகிறது. அமைதி அதை அமைதியான மனநிலையுடன் செயற்படுத்த உதவுகிறது. பிள்ளையாரின் தோற்றம் கூட வாழ்க்கை பாடங்களை வழங்குகிறது. பெரிய வயிறு சகிப்புத்தன்மை, பெரிய காதுகள் நல்லதை கேட்கும் பழக்கம், சிறிய கண்கள் கவனம், வளைந்த தும்பிக்கை புத்திசாலித்தனமாக பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன், வளமுடன் வாழ்வை வளம் செய்யும் தோழன், தடைகள் அனைத்தும் தகர்க்கும் விக்னேஸ்வரன், அன்பும் அமைதியும் அருளும் பொழியும் அருளாலே வாழ்வு ஒளி வீசும் வழியும் பிள்ளையார் பூஜை நாளின் பெருமை, வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் வெற்றியின் மென்மையை. எனவே பிள்ளையார் பூஜை என்பது ஒரு நாள் கொண்டாடும் விழாவாக மட்டுமன்றி வாழ்க்கை முழுவதும் நமக்கு வளமும் வளமையும் தரும் ஆன்மீக பாதையை நினைவூட்டும் திருநாளாகும். பிள்ளையாரின் அருளுடன் துவங்கும் வாழ்க்கை பயணம் எப்போதும் நன்மையிலும் வெற்றியிலும் முடியும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.